Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TARGET 2024க்கான free test batch நம்மளோட டெலிகிராம் சேனலில் போயிட்டுருக்கு. விருப்பம் இருக்கவங்க நம்மளோட டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12th தமிழில் இயல் 2க்குரிய தேர்வு தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? படிக்காதவங்க தேர்வை படிச்சுட்டு அட்டன் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் உங்களோட மார்க் என்ன, நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணிக்கிங்கன்றதை உங்களோட பேரோட கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஃபஸ்ட் கொஷின், சுற்றுச்சூழல் கல்வி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஃபர்ஸ்ட் கொஷின், சுற்றுச்சூழல் கல்வி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ப. ரவி அவர்கள். சுற்றுச்சூழல் கல்வி என்னும் நூலின் ஆசிரியர் ப. ரவி. ஓகே, இரண்டாவது கேள்வி, மழை எங்கனம் வந்ததடா தம்பி வீரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடிகள் வந்து பாடியிருக்கார். மழை எங்கனம் வந்ததடா தம்பி வீரா, இது யாருடைய அடிகள்? ஆன்சர்னு பார்க்கலாம். ஆன்சர் பாரதியார் அவர்கள். பாரதியார் அவர்கள் 1882ஆம் ஆண்டு பிறந்து 1921ஆம் ஆண்டு இறந்தவர். பாரதியார் எந்த நாளில் பிறந்து எந்த நாளில் இறந்தார் அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின், தமிழின் முதல் நாவலை இயற்றியவர் யார்? அதாவது வந்து இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா, முதல் இலக்கண நூல் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா தொல்காப்பியம். முதல் காப்பியம் அப்படின்னு சொல்லி காப்பியம்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம், அந்த மாதிரி சொல்கிறோம்ல. அதில் தமிழின் முதல் நாவல் அப்படின்றது என்ன, அதை இயற்றியவர் யார் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். ஆன்சர் பார்த்துடலாம். ஓகே, ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் மாயூரம் வேதநாயகம் அவர்கள். தமிழின் முதல் நாவல் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா பிரதாப முதலியார் சரித்திரம் அப்படின்றதான் முதல் நாவல். அதை எழுதியவர் மாயூரம் வேதநாயகம். இவருடைய காலம் பார்த்தோன்னா 1826ஆம் ஆண்டுலேருந்து 1889ஆம் ஆண்டு வரை. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின், நரம்புகளுக்குள் வீணை மீட்டிக் கொண்டிருக்கிறது என்று ஐயப்பன் மகாதேவன் குறிப்பிடுவது எதனை? நரம்புகளுக்குள் வீணை மீட்டிக் கொண்டிருக்கிறது என்று ஐயப்ப மகாதேவன் எதனை குறிப்பிடுகிறார்? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் மலைத்துளிகள். ஆன்சர் மலைத்துளிகள். நெக்ஸ்ட் கொஷின், உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டே அக்ரிணை என்மனார் அவரள பெறவே இந்நூற்பா இடம்பெற்ற நூல் எது? உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டே அக்ரிணை என்மனார் அவரள பெறவே அப்படின்றது இந்த நூலோட அடிகள் வந்து எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா தொல்காப்பியம். ஓகேங்களா? இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உயர்திணை என்மனார் மக்கட் சுட்டே அப்படின்னா உயர்திணை அப்படின்றது யாரை சுட்டுகிறது அப்படின்னா மக்களை சுட்டுகிறது. அக்ரிணை என்மனார் அவரள பிறவே அப்படின்னா மக்கள் அல்லாத பிற உயிரினங்களை அக்ரிணைன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்து திணைகள் குறித்து கூறுகிறது. உயர்திணை குறித்தும் அக்ரிணை குறித்தும். உயர்திணைனா யார், அக்ரிணைனா யாருன்னு சொல்லி தொல்காப்பியம் குறிப்பிடுகிறது. தொல்காப்பியத்துடைய காலம் நமக்கு தெரியும். ஓகேங்களா? 3ஆம் நூற்றாண்டு. இது வந்து நமக்கு 9th first லெசன்லேயே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? தமிழின் முதல் இலக்கண நூல். ஸோ இதை எழுதியவர் தொல்காப்பியர் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இதில் வந்து மொத்தம் வந்து எத்தனை இயல்கள் இருக்குது, எத்தனை அதிகாரங்கள் மொத்தம் இருக்குது அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
கீழ்கண்ட கூற்று சரியா தவறா? கீழ்கண்ட கூற்று சரியா தவறா? அஃறிணை பன்மை பெயர்கள் பன்மை விகுதி பெறுவது கட்டாயம் இல்லை. அஃறிணை பன்மை பெயர்கள் பன்மை விகுதி பெறுவது கட்டாயம் இல்லை. இந்த கூற்று சரியா தவறான்னு கேட்டாங்கன்னா இந்த கூற்றானது சரிதான். எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அஃறிணை பன்மை பெயர்னு கொடுத்துருக்காங்களா, ஸோ வந்து அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அஃறிணை பன்மை பெயர் அப்படின்னா இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு தேங்காய் எடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். தேங்காய் அப்படின்னா இப்போ பன்மை அப்படின்னு வந்தனால ஒரு 10 தேங்காய் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? 10 தேங்காய் அப்படின்றதுல விகுதி பெறுவது கட்டாயம் இல்லை. 10 தேங்காய்கள் அப்படின்னு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. சொல்கிறவங்க சொல்லுவாங்க. ஓகேங்களா? சொல்லலாம் தாராளமாக. 10 தேங்காய்கள்னு சொன்னால் அது சரியா தப்பா அப்படின்னா அதுவும் சரிதான். ஆனால் வந்து விகுதி பெற்று தான் வரணும். கண்டிப்பாக 10 தேங்காய்கள்னு தான் எழுதணும்னு சொல்லிட்டு எந்த ரூல்ஸும் கிடையாது. 10 தேங்காய் அப்படின்னு எழுதினாலும் அது சரிதான். ஓகேங்களா? ஸோ வந்து விகுதி பெறுவது கட்டாயம் கிடையாது. போட்டாலும் போடலாம், போடாமலும் இருக்கலாம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். ஏழாவது கேள்வி, முதல்கள் என்னும் கதை யார் பற்றியது? முதல்கள் என்னும் கதை யார் பற்றியது? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா உத்தம சோழன். அவரை செல்வராஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? உத்தம சோழன் அப்படின்றவரை செல்வராஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவர் வந்து முதல் கதை அப்படின்ற கதையை வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஓகே, இது வந்து இந்த முதல்கள் அப்படின்றது எதில் இடம்பெற்றிருக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா தஞ்சை சிறுகதைகள் அப்படின்ற தொகுப்பில் இது வந்து இடம்பெற்றிருக்கும். ஓகேங்களா? இந்த உத்தம சோழன் அப்படின்றவர் வந்து எந்த ஊரை சேர்ந்தவன் பார்த்தோன்னா திருத்துறைப்பூண்டியில் இருக்கக்கூடிய தீவாமாள்புரம் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்து அந்த இடத்தை சேர்ந்தவர் தான் இந்த உத்தம சோழன் அவர்கள். இவர் எழுதின மற்ற தொகுப்புகள் இதெல்லாம் நூல்கள்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ என்ன பண்ணுங்க, நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கிழக்கு வாசல் உதயம் அப்படின்ற ஒரு இதழ் நடத்திட்டு இருக்காரு 12 வருஷமாக. ஸோ வந்து அது ரொம்ப முக்கியம். ஸோ அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கிழக்கு வாசல் உதயம். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். அது கேள்வி பாருங்கள். புது பெயர் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா பண்பு தொகை. புது பெயல் அப்படின்னா என்ன அப்படின்னா பெயல் அப்படின்றது மலைன்னு அர்த்தம். ஓகேங்களா? மலை அப்படின்னு மட்டும் சொல்லாமல் புதுமையான மலைன்னு சொல்லியிருக்காங்க. மலைன்னே சொல்லலாம். அதை வந்து புதுமையான மலைன்னு சொல்லிட்டு ஒரு பண்பு. ஓகேங்களா? அதோடைய குணத்தை சொல்லியிருக்காங்க. அது புதுமையான மலையா, பழமையான மலையா, ஓகேங்களா, அது ஜில்லுன்னு வருதா, அதாவது நிறைய மழை பெய்தா, இந்த மாதிரி வந்து மலைக்கு முன்னாடி இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வார்த்தைகள் சேர்த்தாங்கன்னா அதுக்கு பேர் பண்பு தொகை. ஏன் அதை பண்பு தொகைன்னு சொல்கிறோம்? ஏன்னா அதோடைய பண்புகளை சொல்கிறது. அது வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புதுமையான மலையாக இருக்குன்னு சொல்லி பண்பை சொல்லுது. இன்னொன்று புதுமையான மலை அப்படின்னு எழுதும்போது மை விகுதி வருது. மை விகுதி வந்தாலே அது பண்பு தொகைகள் தான். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? நெடுநல் வாடை ஆசிரியர் யார்? நெடுநல் வாடை ஆசிரியர் யார்? இதெல்லாம் ஒரு கொஸ்டின் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதெல்லாம் சிலபஸில் இருக்குது. ஸோ வந்து நோட் பண்ணி வச்சுக்கணும். மேட்சில் கூட கேட்கலாம். ஓகேங்களா? ஆசிரியர்கள் பெயர் கொடுத்துட்டு அதோடைய நூல்கள் பெயர் கொடுத்துட்டு மேட்சில் கேட்கலாம். ஓகேங்களா? ஓகே, ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர்னு பார்த்தோம் அப்படின்னா நக்கீரர் அவர்கள் தான் நெடுநல் வாடையின் ஆசிரியர். ஓகேங்களா? ஸோ வந்து நக்கீரர் இயற்றிய நூல் தான் நெடுநல் வாடை. இது வந்து நெடுநல் வாடை அப்படின்றது 10 பாட்டில் 1. ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து நெடுநல் வாடையிலன்னு பார்த்தோம்னா 188 அடிகள் வந்து இருக்கும். பாண்டியன் நெடுஞ்செழியன் பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் தான் இந்த நூல். ஓகேங்களா? ஸோ யார் வந்து பாட்டுடை தலைவன்னு கேட்பாங்க. அப்போ நெடுஞ்செழியன் அப்படின்றவங்க தான் வந்து இந்த நெடுநல் வாடைக்கான ஆசிரியர், அதாவது பாட்டுடை தலைவன். ஓகேங்களா? நே நேனே வரும். ஸோ நெடுஞ்செழியன்றதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், பாட்டுடை தலைவன். இந்த நூல் வந்து ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. ஓகேங்களா? ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது இந்த நூல் மட்டும்தானு கேட்டால் கிடையாது. சங்க இலக்கியங்கள் எல்லாமே வந்து ஆசிரியப்பாவால் தான் இயற்றப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த பாயிண்ட்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
நீர்வெளி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? நீர்வெளி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஐயப்ப மகாதேவன் அவர்கள். ஓகேங்களா? அவர் தான் வந்து நீர்வெளி அப்படின்ற ஒரு கவிதை நூல். இது வந்து ஒரு கவிதை நூல். ஓகேங்களா? கவிதை நூலை எழுதியிருப்பார். இது இல்லாமல் வேறு என்ன கவிதை நூல்கள் அவர் எழுதியிருக்காரு அப்படின்னா மழைக்கு பிறகும் மழை, நான் என்பது வேறு ஒருவன், நீர்வெளி, இதெல்லாமே கவிதை நூல்களாகவும் ஒரு குறும்படமும் பண்ணியிருக்கார். அது என்ன அப்படின்னா இன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை குறும்படமும் அவர் வந்து இயற்றியிருக்கார். ஓகேங்களா? ஸோ வந்து அவர் வந்து என்ன துறையில் பணியாற்றியிருக்கார் அப்படின்னா இதழியல் துறையிலையும் திரைத்துறையிலையும் வந்து பணியாற்றிட்டு இருக்கார். ஓகேங்களா? ஸோ எங்கே வருபவர்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இவர் எங்கே பிறந்தவர்னு கேட்டாங்கன்னா சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டையில் பிறந்தவர். ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ்லாம். ஐயப்ப மகாதேவன் அப்படின்றது ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஆனந்த் வேளாண்மை பல்கலைக்கழகம் எங்கு உள்ளது? ஆனந்த் வேளாண்மை பல்கலைக்கழகம் எங்கு உள்ளது? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் குஜராத். ஓகேங்களா? ஸோ வந்து குஜராத் சார்ந்து வேறு என்ன படிச்சிருப்போம்? லோத்தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று படிச்சிருப்போம். ஓகேங்களா? சிந்துவெளியில் லோத்தல், அது வந்து கப்பல் கட்டும் தளமாக இருந்திருக்கும். ஸோ ஒரு பாயிண்ட் பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு அது சார்ந்து ஒரு பாயிண்ட் வந்து எக்ஸ்ட்ரா யோசிச்சு பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? 12வது கேள்வி, தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் எந்த தேதியில் நிறுவப்பட்டது? தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் எந்த தேதியில் நிறுவப்பட்டது? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் 2005 டிசம்பர் மாதம் 23ஆம் நாள் நிறுவப்பட்டது. ஓகேங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து 2004 உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம், கிறிஸ்மஸ் அன்றைக்கி அடுத்த நாள் என்ன ஆகும், உங்களுக்கான அந்த இயற்கை பேரிடரானது ஏற்படும். அதுக்கு அடுத்த வருஷமே வந்து என்ன பண்ணுவாங்க, பேரிடர் மேலாண்மை ஆணையம் நம்ம நிறுவனம், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம தடுத்து நிறுத்தணுன்றதுக்காக 2004 ஏற்பட்ட இயற்கை பேரிடர் காரணமாக 2005 அமைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இப்படி ஞாபகம் வச்சிட்டிங்கன்னா அந்த டேட்டாவும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த ஈவெண்ட்டும் உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இது நடுவண் அரசுடையது. ஓகேங்களா? நடுவண் அரசுனது மத்திய அரசுடையது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கடந்த 110 ஆண்டுகளில் மிகவும் வெப்பமான ஆண்டாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? கடந்த 110 ஆண்டுகளில் மிகவும் வெப்பமான ஆண்டாக அறிவித்த ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா 2009ஆம் ஆண்டு. ஓகேங்களா? 2009ஆம் ஆண்டு. இங்கே பாருங்கள், 110 அப்படின்னா 10லேருந்து 1 கழிச்சோம் அப்படின்னாலே 9 வரும். ஸோ 2009ஆம் ஆண்டுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம். ஐக்கிய நாடுகள் அவை 1992ஆம் ஆண்டு எங்கு காலநிலை மாற்றம் பற்றிய பணித்திட்ட பேரவையை உருவாக்கியது? ஐக்கிய நாடுகள் அவை 1992ஆம் ஆண்டு எங்கு காலநிலை மாற்றம் பற்றிய பணித்திட்ட பேரவை வந்து உருவாக்கியிருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ரியோ டி ஜெனிரோவில் தான் ஏற்படுத்தியிருக்கோம். ஓகேங்களா? எந்த ஆண்டு? 1992. எதுக்காக ஏற்படுத்தியிருக்கு? காலநிலை மாற்றம்காக. அது ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். உலக புவிநாள் எந்த தினத்தில் கொண்டாடப்படுகிறது? உலக புவிநாள் எந்த தினத்தில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் 22ஆம் நாள் தான் புவி நாள் வந்து கொண்டாடப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ வந்து ஏப்ரல் 22, அதுக்கு முன்னாடி மார்ச் 22. மார்ச் 22ன்றது என்னது? நீர் தினம். ஓகேங்களா? ஏப்ரல் 22ன்றது புவி தினம். அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி 22. 22 விட 21ன்றது நம்மளுக்கு 10th புக்கில் கொடுத்துருப்பாங்க. என்னென்னு கொடுத்துருப்பாங்க? தாய்மொழி தினம்னு கொடுத்துருப்பாங்க. அப்புறம் வேறு என்ன தெரியும் தினம் பற்றி? ஜூன் 5ன்றது சுற்றுச்சூழல் தினம். ஓகேங்களா? ஜூன் 15ன்றது உலக காற்று நாள். அப்புறம் மார்ச் 20 பார்த்தோன்னா உலக சிட்டுக்குருவிகள் தினம். மார்ச் 21 என்ன தினம்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஓகே, மொத்தம் வந்து இப்போ எத்தனை கேள்விகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னா 15 கேள்விகள் முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ வந்து 15 கொஷின் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுங்க, உங்களுக்கான எக்ஸ்ட்ரா ஒரு 5 கொஷின்ஸ் வந்து நான் கேட்குறேன். ஓகேங்களா? இந்த 5 கொஷின்ஸோடு சேர்த்து நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, 16வது கேள்வி என்ன அப்படின்னா, ஏதாவது 15 கொஷின்ஸ் வந்து இந்த இயலில் இருந்திருக்கும். மிச்சம் இருக்கக்கூடிய 5 கேள்விகள் நீங்கள் ஏற்கனவே படித்ததை ரிவைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? புதுசாக படிக்கிறவங்க ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்கு இந்த கொஷின் ஆன்சர் தரல அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வேணாம். இந்த வீடியோ மூலமாக ஒரு 5 கொஷின் புதுசாக கற்றுக்கோங்க. ஓகேங்களா? ஏற்கனவே படித்தவங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஞாபகம் வருதான்னு ரிவைஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ நான் கேட்க போகிற 5 கேள்விகளுமே உங்கள் கூட போட்டி போகிறவங்களுக்கு தெரிஞ்ச கேள்விகளாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்களும் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது அவசியம். ஓகேங்களா? ஆன்சர் பார்க்கலாமா? ஓகே, ஒரு நாள் கழிந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை இருக்குது. அதோடைய ஆசிரியர் யார்? இதுதான் 16வது கேள்வி. ஒரு நாள் கழிந்தது என்னும் கதையின் ஆசிரியர் யார்? ஓகே, அடுத்தது 17வது கேள்வி. தேங்காய் துண்டுகள் என்னும் கதையின் ஆசிரியர் யார்? தேங்காய் துண்டுகள் என்னும் கதையின் ஆசிரியர் யார்? அடுத்த கேள்வி 18, மறுமணம் என்னும் கதையின் ஆசிரியர் யார்? அடுத்த கேள்வி 18வது கேள்வி, மறுமணம் என்னும் கதையின் ஆசிரியர் யார்? அடுத்த கேள்வி, செங்கமலமும் சோப்பும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை இருக்குது. அதோடைய ஆசிரியர் யார்? 19வது கேள்வி, செங்கமலமும் சோப்பும் என்னும் கதையின் ஆசிரியர் யார்? அடுத்து 20வது கேள்வி. 20வது கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு பிரமுகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை இருக்குது. அந்த கதையின் ஆசிரியர் யார்? இப்போ இந்த 5க்கான ஆன்சர் என்னன்றதை நான் சொல்கிறேன். கரெக்டாக இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்மளுக்கு சிலபஸில் என்ன இருக்குது? தமிழில் சிறுகதைகள் மற்றும் அதனுடைய ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சிலபஸ்லேயே இருக்குது. ஸோ கதைகள் மற்றும் அவங்களோட ஆசிரியர் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அதுக்காக இந்த 5 கொஷின்ஸ் கேட்டிருப்போம். ஓகேங்களா? சரி, ஆன்சர் பார்த்துடலாம். ஒரு நாள் கழிந்தது என்னும் கதையோட ஆசிரியர் பார்த்தோம் அப்படின்னா புதுமை பித்தன். ஓகேங்களா? ஒரு நாள் போயிடுச்சு அப்படின்னா அடுத்த நாள் புதுசாக நம்ம பிறந்து நல்ல செயல்களை செய்யணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? புதுசாக பிறக்கணும், கெட்டதெல்லாம் வந்து ஒழிக்கணும் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி பார்த்தோம் அப்படின்னா தேங்காய் துண்டுகள். தேங்காய் துண்டுகள் அப்படின்னு பார்த்தோம்னா மு. வரதராஜனார் அவர்கள். ஓகேங்களா? நம்ம வீட்டில் தேங்காய் இருந்துச்சுன்னா அது ஒரு வரம். ஓகேங்களா? நினச்ச நேரத்துலலாம் பிடிங்கி பிடிங்கி இளநீ குடிச்சிக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படி வச்சுக்கோங்க. இப்போ தேங்காய் துண்டுகள்னா மு. வரதராசனார். அடுத்தது மறுமணம். மறுமணம் என்னும் கதையின் ஆசிரியர் பார்த்தோன்னா விந்தன். ஓகேங்களா? மறுமணம் அப்படின்றது வந்து ஒரு விந்தையாக தான் இருக்கும். ஓகேங்களா? எல்லாருனாலையும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது செங்கமலமும் சோப்பும் அப்படின்னா அடுத்து சுந்தர ராமசாமி. ஓகேங்களா? செங்கமலமும் சோப்பும்ன்றது சுந்தர ராமசாமி. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பார்க்கலாம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சுந்தர ராமசாமின்னு முடியும். ஸோ சாமின்னு முடியும். சாமிக்கு வந்து செங்கமலம் அப்படின்ற பூ தான் வாங்கிட்டு போவோம், செங்கமலம் பூ தான் வாங்கிட்டு போய் போடுவோம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க.
அடுத்தது ஒரு பிரமுகர். ஒரு பிரமுகர் அப்படின்ற கதையுடைய ஆசிரியர் பார்த்தோம் அப்படின்னா ஜெயகாந்தன் அவர்கள். ஓகேங்களா? ஜெயகாந்தன் அவர்கள் உங்களுக்கே தெரியும். ஜெயகாந்தன், மு. வரதராசனார், புதுமை பித்தன் இவங்க எல்லாமே சிலபஸில் இருக்கவங்க தான். ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியமானது கதை மற்றும் அதோடைய ஆசிரியர்கள் சிலபஸ்லேயே இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ டெய்லியும் இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ண டிஸ்கஸ் பண்ண ஒரு நோட்லேயோ இல்லை ஒரு தனியாக நீங்கள் ஹிண்ட்ஸ் எடுக்கிறதுலையோ எழுதி வச்சுக்கிட்டே வாங்க. அப்போ தான் வந்து லாஸ்ட்டில் வந்து என்ன பண்ண முடியும், உங்களால் ஈஸியாக ரிவைஸ் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஓகே, நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, உங்களோட பேர் என்னன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.